Welcome to in my channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது community சர்டிஃபிகேட்டை வாங்குறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர், என்னென்ன டாக்குமெண்ட் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பற்றி நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது community certificate அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜாதி சான்றிதழ். இந்த ஜாதி சான்றிதழ் பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பிலும் சரி, மற்றபடி கல்வியிலும் சரி, இடஒதுக்கீடு பெறத்துலேயும் முக்கியமான சலுகைகள் கிடைக்கிறதுலையும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆவணமாக வந்து திகழுது இந்த ஜாதி சான்றிதழ். இந்த ஜாதி சான்றிதழ் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இந்த ஜாதி சான்றிதழ் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இல்லாமல் இருக்குது. ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மூலிமா கொடுக்கப்படுகிறது ஒரு ஒன் ஆஃப் the document தான் இந்த ஜாதி சான்றிதழ். முன்பெல்லாம் இந்த ஜாதி சான்றிதழ் வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமாக வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான பணத்தை நீங்கள் வந்து செலவு பண்ணியிருப்பீங்க இந்த ஜாதி சான்றிதழ் வாங்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா Tamilnadu அரசு esevai மூலிமா ஈஸியாக வெறும் அறுபது ரூபாயில் நீங்கள் வந்து உங்களுடைய அருகாமையில் இருக்கிற esevai மையங்களுக்கு சென்று இந்த ஜாதி சான்றிதழை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த ஜாதி சான்றிதழ் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து புரியும். முதல்ல வந்து உங்களுடைய ஜாதி சான்றிதழ் நீங்கள் esevai மையத்தில் போய்ட்டு அப்ளை பண்ணுறீங்கன்னா, நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா யார் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த பர்சனுடைய ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக தேவைப்படும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் ஏதாச்சும் ஒன்று கேட்பாங்க. அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து நீங்கள் வந்து ஆதார் கார்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஆதார் கார்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து இந்த மாதிரி ஜாதி சான்றிதழ் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது அட்டை மாதிரி போட்டு தாசில்தார் மூலிமா மேனுவலாக சீல் போட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த ஜாதி சான்றிதழை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ அந்த மாதிரி அந்த டீட்டெயிலும் வந்து வந்திருக்காது. ஆனால் இப்போ வர ஜாதி சான்றிதழ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டலில் வருது. இதில் வந்து ஃபோட்டோ வந்து கம்பல்சரி அட்டாச்மெண்ட் ஆகிருக்கும். அதனால் இப்போ நீங்கள் கொடுக்க போகிற அப்ளை பண்ண போகிற ஜாதி சான்றிதழுக்கு ஃபோட்டோ தேவைப்படுன்றதால ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கம்பல்சரி. ரெண்டாவது அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஆதார் கார்டு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெற்றோருடைய ஜாதி சான்று. அதாவது இப்போ வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் வாங்குறீங்கன்னா அவங்களுக்கான ப்ரூஃப் வந்து நீங்கள் எதை வந்து அட்டாச்மெண்ட் பண்ணலாம்னா, இப்போது அம்மா இல்லை அப்பா இவங்க ரெண்டு பேருடைய ஜாதி சான்று community certificate ஏதாச்சும் ஒன்று இருந்தீங்கன்னா அதை வந்து உங்களுடைய பசங்களுக்கு ஒரு ப்ரூஃபை வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணலாம். அதாவது என்னுடைய பையனுக்கு வந்து நான் இப்போ தான் முதல் முதல் வந்து community certificate வந்து வாங்க போகிறேன், என் பையனுக்குன்னு ஜாதிக்கான எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது அப்படின்னா பேரண்ட் இது அம்மாவோடது அப்பாவோடது ஜாதி சான்று வந்து நீங்கள் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பலாம். சப்போஸ் இப்போ நீங்கள் வந்து அப்படி அப்ளை பண்ணும்போது என்ன மாதிரி ஜாதி சான்றிதழும் அப்ளை பண்ணலாம். என்கிட்ட இந்த மாதிரி ஜாதி சான்றிதழ்லாம் வந்து இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜாதி சான்றிதழ் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் ஓகே தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டிஜிட்டலில் இருக்கிற ஜாதி சான்றிதழ் இருந்தாலும் ரொம்ப வந்து ஈஸி தான் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு. மெயினான விஷயம் என்னென்னா, எம்பிசி பிசி அந்த மாதிரி கேஸ்ட்க்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜாதி சான்றிதழ் இருந்தால் ஆல்ரெடி நீ வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கேட்கும். இ சேவையில் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராச்சுன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மூலிமா இந்த மாதிரி டிஜிட்டல் மூலிமா வந்து நீங்கள் community certificate வந்து வாங்கியிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது இதோடைய நம்பர் இதோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நம்பரை நீங்கள் வந்து அந்த நம்பரை வந்து டைப் பண்ணுறது மூலிமா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா விஏஓ லாகினுக்குலாம் இது வந்து போகாது. டேரெக்டாக தாசில்தார் லாகினுக்கு போய்ட்டு உங்களுக்கு ஒரே நாளில் கூட community certificate கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரேஷன் கார்டை வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணலாம். ரேஷன் கார்டை வந்து எதுக்காக அட்டாச்மெண்ட் பண்ணுறதுன்னா, இப்போ வந்து பேரண்ட் இருக்கிறாங்க, அவங்க அவங்களுடைய நேம் வந்து ரேஷன் கார்டில் வந்து பிரிண்ட் ஆகிருக்கும். பையனுடைய பேரும் பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டில் வந்து பிரிண்ட் ஆகிருக்கும். அதை மென்ஷன் பண்ணி காமிக்கிறதுக்காக தான் ரேஷன் கார்டை வந்து ஒரு அட்ரஸ் ப்ரூஃபாக வந்து நீங்கள் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணலாம். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இன்னொரு டவுட் வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கும். அதாவது இப்போது நான் வந்து அப்ளை பண்ண போகிறேன், என்னுடைய சித்தப்பாவது பெரியப்பாவது அந்த மாதிரி வந்து இருக்குது community certificate, நான் அதெல்லாம் வந்து அப்ளை பண்ணலான்னா அதெல்லாம் வந்து எலிஜிபிள் கிடையாது. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளட் சம்மந்தப்பட்டவங்க, அதாவது உங்கள் குடும்பம், அம்மா அப்பா அண்ணன் தம்பி அவங்கள மாதிரி யாராச்சும் இருந்தீங்கன்னா அதை வச்சு ஒன்றும் அப்ளை பண்ணலாமே தவிர உங்களுடைய ரிலேட்டிவான உங்களுடைய சித்தப்பா சித்தி மாமா அத்தை அவங்களதெல்லாம் வச்சுலாம் பண்ண முடியாது. அப்படி சுத்தமாக என்கிட்ட எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லைன்னா உங்களுடைய அப்பா அம்மாவுடைய ஸ்கூல் டிசி எதனா வச்சுருந்தீங்கன்னா அந்த டிசியில் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அவங்க என்ன community ன்னு சொல்லிவிட்டு அந்த டிசியை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் டிசியும் இல்லை, அவங்க வந்து படிப்பறிவு இல்லாதவங்க, படிப்பறிவு வந்து அவங்களுக்கு வந்து கிடையாது, எந்த ப்ரூஃபும் வந்து கிடையாது, எப்படி அவங்களுக்கு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் ஒரு விஏஓ கிட்டே போய்ட்டு ஒரு ஒயிட் பேப்பரில் நீங்கள் வந்து ஒரு பரிந்துரை லெட்டர் மாதிரி வந்து எழுதி வாங்கிக்கலாம். திரு திருமதி இல்லை செல்வன் செல்வின்னு சொல்லிட்டு போட்டுட்டு அவர் எழுதி தருவார். இந்த மாதிரி இந்த நபர் வந்து இந்த கிராமத்தில் வசிக்கிறாரு, இவருடைய முகவரி வந்து இதுவாகும், இவர் வந்து விசாரணை அடிப்படையில் இந்த பிரிவை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு விஏஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சீல் போட்டு அவர் சிக்னேச்சர் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டி கொடுத்தாருன்னா அதை வந்து நீங்கள் ஒரு community க்கான ப்ரூஃபாக நீங்கள் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பலாம். இது மூலியமாகவும் உங்களுக்கு community certificate வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.